உங்களுக்கு ஜென்ம சனி ஆட்டி படைக்கிறதா? கவலையை விடுங்க, இந்த தானம் செய்யுங்க. ஒருவர் வாழ்வில் ஏற்றம் மற்றும் தாழ்வு இரண்டுமே அவர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் வைத்துதான் கணக்கிடப்படுகின்றன. அப்படி பார்த்தால் நன்மைகள் செய்பவர்களும் கஷ்டம்தான் படுகிறார்கள் என்று கேட்கலாம். ஆனால் அவர்கள் முன்னோர்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்கள் அவர்களை வந்து சேருமாம். அவ்வாறு இந்த தோஷங்கள் அகல நாம் இந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமாம். பொதுவாக ஒருத்தவங்களுக்கு சனி ஆட்டி படைக்குது என்றுதான் சொல்வார்கள். அந்த சனீஸ்வர பகவானை நம்மிடம் நெருங்காமல் இருக்க நாம் செய்த புண்ணியங்களை தான் அவர் கணக்கிட்டு பார்ப்பார். உழைப்பு மற்றும் தானம் இரண்டும் நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்தில் சனீஸ்வரன் நெருங்கவே மாட்டார். அப்படி நாம் செய்யும் தான தர்மங்களுக்கு அவ்வளவு பலன். இந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த தானம் செய்தால் வாழ்க்கையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும் என்று ஒருவர் சமூக வலைதளங்களில் மிக அழகாக குறிப்பிடுகிறார். தானம் என்பது பணக்காரர்கள்தான் செய்ய முடியும், நடுத்தர வர்க்கத்தினரோ ஏழையோ செய்ய முடியாது என்று கிடையாது. நம்மால் முடிந்த உதவியை செய்வதே தானமாகும். அந்த தானங்கள் என்னென்ன என்று இப்பொழுது பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வெல்லம் தானம் கொடுத்தால் வேலைகளில் தடங்கல் இல்லாமல் இருக்குமாம். திங்கட்கிழமை நெய் தானம் செய்யுங்கள். நம்மால் முடிந்த அளவு வாங்கி தானம் செய்யலாம். இல்லாதவர்களுக்கு மட்டுமே அது செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை மரக்கன்று தானம் செய்யலாம். அந்த மரம் அவர்கள் வைத்து வளர்ப்பது போல் நம் குடும்பமும் செழிப்பாக வளருமாம். புதன்கிழமை படிக்க இயலாத குழந்தைகளுக்கு வசதி படைத்தோர் படிப்புக்கு செலவு செய்யலாம். நடுத்தர வர்க்கத்தினர் அவர்களுக்கு நோட்டு புக், பென்சில், பேனா இப்படி நம்மால் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுக்கலாம். வியாழக்கிழமைகளில் புதிதாக துணி எடுத்து இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். வெள்ளிக்கிழமை சர்க்கரை பொங்கல் செய்து கொடுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 5 பேருக்கு அல்லது 10 பேருக்கோ கொடுக்கலாம். சனிக்கிழமை அரிசி தானம் செய்யலாம். அந்த அரிசியை அவர்கள் வடித்து சாப்பிட்டு வயிறு நிறைவது போல் நம்மளுடைய குடும்பமும் நிறைவாக இருக்குமாம். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குமாம். இது போக உங்களால் முடிந்த அளவுக்கு அனாதை இல்லங்களுக்கு உணவு வழங்கலாம், படிப்பு வழங்கலாம்.
தடங்களெல்லாம் நீங்கணும்னா ஒரு ஒரு கிழமையில ஒரு ஒரு தானம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை வெல்லம் தானம் கொடுத்து பாருங்க, எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு நடக்கும். திங்கக்கிழமை நெய் தானம் கொடுக்கணும். நிறைய கொடுக்க தேவையில்ல, நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் இல்லாதவங்களா பார்த்து கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமை மரக்கன்று இருந்தா ஒன்று தானமா கொடுத்து பாருங்க, அந்த மரம் வளர்ற மாதிரி நம்ம குடும்பமும் செழிப்பா வளரும். புதன்கிழமை இல்லாத குழந்தைங்க யாருன்னா பார்த்து இந்த கல்வி உபகரணங்களை கொடுத்து பாருங்க, அந்த குழந்தை படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர மாதிரி நம்ம வாழ்க்கையை முன்னுக்கு வந்துருவோம். வியாழக்கிழமை இல்லாதவங்களா பார்த்து துணி தானம், புது துணி தான் கொடுக்கணும், பழைய துணி கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை யாருன்னா இல்லாதவங்களா பார்த்து ஒரு 5 பேருக்கு சக்கரை பொங்கல் உங்க கையால செஞ்சு கொடுங்க. அந்த சக்கரை மாதிரி இனிப்பான மாதிரி நம்ம வீடும் இனிப்பான செய்தி வரும். சனிக்கிழமை யாருன்னா இல்லாதவங்களா பார்த்து அரிசி தானம் கொடுங்க. அவங்க அந்த அரிசி வாங்கி போய் சந்தோஷமா அடுப்பு பற்ற வச்சு ஒலையில போட்டு பொங்கி வரும்போது அந்த மாதிரி நம்ம வீட்லயும் மகிழ்ச்சி பொங்கி வரும். தடைகள் அகலும், சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.